Me let her go. Let me speak, என்னை பேச விடு. Let me speak and let me go. என்னை போக விடு. So let me speak and let me go. Next, don't let her speak. அவளை பேச விடாதே. Don't let her sleep. Don't let her speak. So நான் சொல்ல சொல்ல you can repeat after me. Next, they write a letter to the teacher. அவர்கள் ஆசிரியருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். They write a letter to the teacher. Next, they write, அவர்கள் எழுதுகிறார்கள். They write a letter, அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். ஸோ ஒரு சென்டென்ஸோட இன்னொரு வேர்டு, ஒரு ஃப்ரேஸ் எழுதி அந்த ஃப்ரேஸோட இன்னொரு வேர்டு ஆட் ஆகும்போது அந்த சென்டென்ஸ் இன்னும் கொஞ்சம் பெருசாகுது. They write and they write a letter. Next, I'll do everything. நான் எல்லாத்தையும் நான் செய்கிறேன். Okay, I'll do everything, you don't worry. நான் எல்லாத்தையும் செஞ்சிடறேன், நீ கவலைப்படாத. She will clean everything. அவள் எல்லாத்தையுமே அவள் சுத்தம் செஞ்சுருவாங்க. ஸோ அவங்க நம்மளோட பெரியவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாத்தையும், அவர் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுருவாங்க, தூய்மை செய்வார். He will make sure everything. அவங்க எல்லாத்தையும் உறுதி செஞ்சுருவாங்க. Are we going or not? நம்ம போகிறோமா இல்லையா? He will make sure everything. அவங்க எல்லாத்தையும் உறுதிப்படுத்திடுவாங்க. என்ன, நம்ம போகிறோமா இல்லையான்றதை அவங்க உறுதிப்படுத்திடுவாங்க. Next, they will help everyone. அவங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க எல்லாத்துக்கும் உதவுவார்கள். They will help everyone. So நான் சொல்ல சொல்ல ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Next, I know nobody here. எனக்கு இங்கே யாரையுமே தெரியாதுன்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் I know nobody here. I know nobody here. Do you know? உனக்கு தெரியுமா? She knows everybody here அப்படின்னா அவளுக்கு இங்கே எல்லாத்தையுமே தெரியும். She knows everybody here. So I know nobody here. She knows everybody here. Next, it's not a big mistake. இது பெரிய தவறு இல்லை. ஓகே, இது வந்து பெரிய மிஸ்டேக் இல்லை. It's not a big mistake. Next, I'm sure of it அப்படின்னா நான் அதில் உறுதியாக இருக்கேன். I am sure of it. Okay, don't try to confuse me because I'm sure of it. என்னை கன்ஃபியூஸ் பண்ணாத, நான் அதில் உறுதியாக இருக்கேன். He doesn't like me but I like him. எனக்கு என்ன அவனுக்கு பிடிக்காது, ஆனால் எனக்கு அவனை பிடிக்கும். He doesn't like me but I like him. She came but I couldn't come. அவள் வந்தா ஆனால் என்னால் வர முடியல. She came but I couldn't come. அவள் வந்தால் என்னால் வரும், ஆனால் என்னால் வர முடியல. They said but we couldn't do. அவங்க சொன்னாங்க. Okay, they said to do. அவங்க என்ன பண்ணுறதுக்கு சொன்னாங்க, ஆனால் எங்களால் பண்ண முடியல. They said but we couldn't do. You tried but you failed. நீ முயற்சி பண்ண, நீ ட்ரை பண்ண, ஆனால் நீ அதில் தோத்துட்ட, நீ அதில் தோத்துட்ட. You failed. I tried to come but I couldn't. நான் வரத்துக்கு ட்ரை பண்ணேன், ஆனால் என்னால் வர முடியலை. I tried to come but I couldn't. I'm sorry. Next, I know him but he doesn't know me. எனக்கு அவனை தெரியும், ஆனால் அவனுக்கு என்ன தெரியாது. I know him but he doesn't know me. I know him but he doesn't know me.
Next, she had money but she didn't give. அவகிட்ட பணம் இருந்துச்சு, ஆனால் அவள் கொடுக்கல. She had money but she didn't give. Okay, next, it can walk but slowly. அதால் நடக்க முடியும், ஆனால் எப்படி நடக்க முடியும்? ஸ்லோவாக தான் நடக்க முடியும். It can walk but slowly. Next, I can help you but not now. என்னால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும், ஆனால் இப்போ என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது. I can help you but not now. She has no children அப்படின்னா அவளுக்கு குழந்தைங்களே இல்லை, அவளுக்கு குழந்தைங்க கிடையாது. She has no children. இப்போ she has children அப்படின்னா அவளுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். I have two daughters அப்படின்னா எனக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க, எனக்கு ரெண்டு பொண்ணு அப்படின்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷில் I have two daughters அப்படின்னு சொல்லலாம். They have two sons அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு மகன்கள். He has no daughter அப்படின்னா அவனுக்கு வந்து பொண்ணு கிடையாது, அவனுக்கு பொண்ணு மகள் இல்லை. She has no son அப்படின்னா அவளுக்கு வந்து மகன் கிடையாது, மகன் இல்லை. அதே மாதிரி they have five children அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு குழந்தைங்க இல்லைன்னா அஞ்சு பிள்ளைகள் அப்படின்னு சொல்லலாம். My only expectation is your love. My only expectation is your love அப்படின்னா என்னுடைய ஒரே ஒரு எதிர்பார்ப்பு அது உன்னோட அன்பு மட்டும்தான். We didn't expect this problem. நாங்கள் அந்த பிரச்சனையை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதே இங்கிலீஷில் we didn't expect this problem. Next, expected answer அப்படின்னா இது நான் எதிர்பார்த்த பதில் தான். This is my expected answer அப்படின்னா இது வந்து நான் எதிர்பார்த்த பதில் தான். These are my expectations. இது எல்லாமே என்னோட எதிர்பார்ப்புகள் தான். These are my expectations. She expected you. அவள் உன்னை எதிர்பார்த்தா நீ வருவன்ட்டு. She expected you. Don't expect me அப்படின்னா என்னை நீ எதிர்பார்க்காத. Don't expect me. I got what I expected. நான் என்ன எதிர்பார்த்தனோ அது எனக்கு கிடச்சிருச்சு. I got what I expected. My son is a teacher. என்னோட மகன் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கான், ஒரு டீச்சராக இருக்கான். My daughter is a doctor. என்னுடைய டாட்டர், என்னுடைய மகள் வந்து ஒரு மருத்துவராக இருக்காங்க. I didn't expect this. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அதே I didn't expect this from you. உங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே இங்கிலீஷில் I didn't expect this from you. இதே ஃப்ரம் ஹிம் அப்படின்னா அவன்கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம மீன் பண்ணலாம். Let him eat. அவனை சாப்பிட விடு. Don't leave them. அவங்கள விடாத. Don't leave them alone. அவங்கள தனியாக விடாத. Let her join. அவளும் சேரட்டும் விடு, அவளையும் சேர்த்துக்கலாம். Let her join. அவளை சேர விடு. Don't let him take. அவனை எடுக்க விடாத. Don't let him take the mobile. அவனை மொபைலை எடுக்க விடாத. நெக்ஸ்ட், let me know. எனக்கு தெரியப்படுத்து. Let you know. நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். Next, let it go. போகட்டும் விடு. Let it go. போனால் போகட்டும் விடு. Thank you. Thanks for watching my video. Don't forget to subscribe my channel to get future updates. Bye bye.